ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் எம்ஜிகே. நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, திருமண தடை. இது ஒரு ரொம்ப ஆழமான ஒரு பதிவு தான் இருக்கலாம். அதாவது ஆழம்ங்கிறது நீளத்துல சொல்லல, மனதில் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துக்குள்ள வந்து ரொம்ப கஷ்டம். எப்படி எதுன்னு பார்க்கணும்னு பார்த்தோம்னா, திருமண வயதில் உள்ள பெற்றோர் குழந்தைகளுடைய பெற்றோர்களுடைய மனவேதனை. சில பேர்த்துக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுது வித்தவுட் ரீசன். சில பேர்த்துக்கு எல்லாமே கைகூடி இருந்தா கல்யாணம் தள்ளி போகுது. இதுதான் பெரிய பிரச்சனைக்கான பதிவா இதை எடுத்திருக்கிறோம். ஏன் இந்த திருமண தடை வருகிறது, அதை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா, ஆஹ் முன்னாடி காலத்துல எல்லாம் திருமண தடைன்னா ஒரே தடை தான், பொருளாதாரம் தான். ஆஹ் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிங்கிறது இது ஒரே தடை, பொருளாதார தடை. பொருளாதாரத்துல பின்தங்கியவங்களுக்கு மட்டும்தான் திருமணத்துல கொஞ்சம் சிக்கல். அதுவுமே எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. ஈக்குவல் அந்தஸ்துல இருந்து அது ஈஸியா ஆயிட்டே இருந்தது. நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும் பொழுது தடையா இருந்தது அந்த காலங்கள்ல. அதுதான் ஒரு குறை. நம்ம தகுதிக்கு மீறி பார்த்தோம்னா தடையா இருக்கும், தகுதியோட எடுத்தோம்னா இருக்கும். இப்பவும் அது நடைமுறையில தான் இருக்கு. நம்ம தகுதிக்கு பார்க்கும் பொழுது திருமணத்துல எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்ப எங்க இந்த திருமண தடை வருகிறது அப்படின்னா, எதிர்பார்ப்புக்கு மேல பாக்குறோம். ஏன்னா எல்லாரும் இருபாலர்களும் நல்லா படிச்சிடுறாங்க, நல்லா வேலை செஞ்சிடறாங்க, ரெண்டு குடும்பமும் பெருசா இருக்கு. இப்படி எல்லா வித பொருத்தங்களும் இதை தாண்டி தான் ஜாதக கட்டத்துக்குள்ளேயே வர்றாங்க. அப்படின்னும் போது இவ்வளவு லேட் ஆயிருது. இருந்தாலும் ஜாதகத்திலையும் சில தடைகள் காமிக்குது. அப்ப முன்னாடி அந்த தடைகள் இல்லையான்னு ஒரு கேள்வி வரும். இருந்திருக்கும். அது வந்து அந்த வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமாகவே அது தீர்க்கப்பட்டிருக்கும். என்னுடைய கருத்து இதுதான். எல்லா இடத்துலயுமே இப்பதான் புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறோம் அந்த நவகோள்கள் அப்படின்னா இல்லை, பழைய காலத்துல இருந்தே இருக்கு. அப்ப ஏன் அது செயல்படல அப்படின்னா, செயல்பட்டிருக்கும், நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா, அன்று வாழ்ந்த சமுதாயத்துல சில கோட்பாடுகளும் ஆஹ் இறை வழிபாடுகளும் இருந்தது. அது பின்பற்றினாங்க. அது நமக்கு கண்ணுக்கு தெரியாம அந்த கஷ்டத்துல வந்து வெளியில போயிடுச்சு. இப்போ நம்ம அதுல இருந்து கொஞ்சம் டீவியேட் ஆகிருக்கிறோம். ஏன்னா நம்ம நம்மளுடைய சிந்தனை முற்போக்கான சிந்தனை, நாம வந்து பணம் பொருள் ஈட்டுதல்ல இருக்கிறோம். அப்ப இளம் இறம் ஆஹ் இல்லறம் ஆஹ் இதுல சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அதுதான் இன்றளவுல திருமண தடைங்கிற ஒரு முட்டுக்கல்லா வந்து எல்லா குடும்பத்திலையும் நிக்குது.
முக்கியமா இந்த திருமண தடைகள்ல முன்னாடி ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்ட பெரும்பொருள் வந்து செவ்வாய் தோஷம். இன்னைக்கு அதை பத்தி பெருசா யாரும் பேசுறது இல்லை. எல்லாம் நிறைய செவ்வாய் தோஷ ஜாதகங்கள் நிறைய வந்துருச்சு. அதனால ஈஸியா மேட்சிங் கிடைச்சிருது. அது பெரிய பிரச்சனையாகவே இல்லை. அடுத்து ராகு கேது தோஷங்கள் அதுவும் இருக்கு. அதுக்கும் இப்ப எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும், பண்ணி கொடுத்துட்றாங்க. இதையும் தாண்டி சில விஷயங்கள் வந்து கர்ம வினைகளாக தொடர்ந்து வருகிறது. அப்ப அந்த இடத்துல பாக்குறதுக்கு வெறும் ராகு கேதுவோ செவ்வாய் தோஷமோ மட்டும் பத்தாது. அதுக்கப்புறம் நிறைய அந்த ஜாதகங்களுடைய தசாபுத்திகள், அப்புறம் அந்த அதுக்கு விதிக்கப்பட்டு இருக்கிற வரன் அமைப்பு எல்லாத்தையுமே உள்ளார்ந்து பார்க்க வேண்டிய அவசியமாயிடுச்சு. இதை பார்க்கும்போது நமக்கு சில மேட்சிங்ஸை வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ற மாதிரி ஆயிருது. அது சம்பந்தப்பட்ட பெற்றோர்களுக்கு வந்து அது மனவேதனை கண்டிப்பாக அளிக்கும், மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஆனா அது நன்மைக்கே அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஜாதகமும் திருமணத்துக்கு பொருந்த ஜாதகம் தான். திருமண தடை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோமே ஒழிய திருமணம் ஆகாத ஜாதகங்களை நம்ம எடுத்து பேசவே இல்லை இப்போ இந்த பதிவுல. அப்ப திருமண தடை எத்தனை காலம், எவ்வளவு நாட்கள் எனது மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் தள்ளி போகலாம், எப்ப கிடைக்கும், இது பெரிய எதிர்பார்ப்பு. அதற்கான பதிலை நம்ம சூட்சமமா தான் சொல்ல முடியும். ஏன்னா பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து அவங்க கேட்கறாங்க. நம்ம உடனடியா அதுக்கு ஒரு மருந்து தான் கொடுக்க முடியுமே ஒழிய நம்ம அடிச்சு இப்படிதான் இப்படிதான் சொல்றதுக்கு இறை நமக்கு அனுமதிக்காது. அப்ப சில விஷயங்களை உள்ள இருந்து சூட்சமமா சொல்லவும் முடியும், அவங்க ஏத்துக்கிறாங்க சில பேரண்ட்ஸ். இதுதான் நடைமுறையில நம்ம இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாரும் பண்றாங்க. இந்த திருமணத்துல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல முக்கியமா நிறைய இடத்துல வந்து பார்த்தோம்னா ஆஹ் ஏழாம் வீடு உங்களுக்கே தெரியும். ஏன்னா பாதி பேர் இந்த யூடியூப் பார்த்தே ஜோதிடர்கள் ஆயிட்டோம். ஜோதிட பதிவுல எல்லாமே நல்லா தெரியும். ரெண்டு ஏழு ஆஹ் பதினொன்னு நம்ம சொல்றோம், எல்லாமே சொல்றோம். பத்து ஸ்ட்ராங்கு எல்லாமே பார்க்கிறோம். இது எதுக்கெல்லாம் பார்க்கிறோம்? எல்லாரும் நல்லா இருக்கணும், இரு வீட்டார் சம்மதத்தோட நடக்கிறதுங்கிறது தான் பத்திரிகையில நம்ம அடிக்கிறோம். அப்ப இரு வீட்டார் சம்மதம் மட்டும் பத்தாது, இரு ஜாதகமும் சம்மதப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திருமண தடை பற்றிய இடத்துல நம்ம புரிதலை எடுத்துக்கணும். சில பேர்த்துக்கு இறை அருள் அந்த பூர்வ புண்ணிய கர்மா, ஆஹ் பாகிஸ்தான் ஸ்ட்ராங்கு, ரொம்ப கிரிட்டிக்கலான ஜாதகமா தான் இருக்கும். ஆனா இதோட அனுமதி என்ன பண்ணுது அப்படின்னா அது டக்குன்னு ஒரு மேரேஜ் கொடுத்துருது. சிலது மே ஜாதக கட்டத்துல வெளியோட்டமா பார்க்கும்போது அற்புதமாக இருக்கும். ஆனா அந்த ஒரு சின்ன முட்டுக்கல் எங்கேயாவது போய் அந்த பூர்வ புண்ணியமோ பாக்கியஸ்தானமோ இந்த நிழல் கிரகங்களோட அனுகிரகம் இல்லாம நிறுத்தி வச்சிரும். அது என்னன்னு புரியாது. அந்த அது அந்த இடத்துல நம்ம ரிசர்ச்ல எடுத்துட்டு போகும்போது அந்த தசாபுத்தி லிங்க் ஆகி வந்துருவாங்க.
இப்படிதான் ஒவ்வொரு ஜாதகத்தையும் எல்லாரும் அலசிட்டு இருக்காங்க. இது இதை பார்த்துட்டு இருக்கிற ஜோதிடர்களுக்கும் ஆஹ் இது திருமண தடையை எதிர்கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கான பதிவு. ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு ஜோதிடம் நான் பார்த்ததுல இருந்து சொல்றேன். ஒரு பொண்ணோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டு அதிபதி வந்து ஆஹ் ஆறுக்கு போயிடுறாரு. ஆஹ் ஏழாம் அதிபதி வந்து நீசமாயிடுறாரு. ஆஹ் அதாவது ஆஹ் நான் சொல்ல வந்தது வந்து சுக்கிரன். ஆஹ் பெண்ணுக்கு இரு வீட்டு இதுக்கு கலத்திரக்காரனாக சுக்கிரன் ஆறாம் வீட்டுல நிற்கிறாரு. ஏழாம் வீட்டு அதிபதி வந்து நீசமாயிடுறாரு. ஆஹ் பெண்ணுக்கு கலத்தரக்காரனாகிய செவ்வாய் எட்டுல நிற்கிறாரு. தொடர்ந்து அடிக்கடி அவங்களுக்கு அலைன்ஸ் கிடைச்சிருது, எல்லாம் போயிருது. ஒரு அலைன்ஸ் கிடைச்சிருச்சு, போய் நிக்குது. ஆனா அது பத்திரிகை லெவலோட நின்றுது. இது வந்து வருத்தப்படுறாங்க. ஓகே, அதெல்லாம் ஓகே, நின்றுச்சு, ஓகே. நின்னாலும் அந்த பின்னாடி அந்த ஜாதகத்தை ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா அது பிரச்சனைக்குரிய ஜாதகம் தான். அது நின்னது நல்லதுங்கிறது பாசிட்டிவான விஷயம். இது ஏன் நின்னதுன்னா அந்த பெண்ணுடைய ஒரு நல்ல இதுதான் வாழ்த்து, அதை பெற்று வந்த வரம் தான். ஸோ நம்ம நினைச்சுக்கோ, இன்னைக்கு நடக்கிற கஷ்டங்கள் நாளைக்கு அது ஒரு நன்மைக்கே அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எளிதில் நம்ம கடந்து போக முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆழமான கருத்து. நண்பர்களே, இந்த பிரச்சனை திருமண தடைங்கிறது நீண்ட பேசும் பொருளா இருக்கு. நிறைய பேர்த்துடைய குடும்பங்கள்ல ஒரு வழியை தரக்கூடிய சக ஒரு விஷயமாகவும் ஜோதிடத்தில் இருப்பதால் இதற்கு என்னால் முடிந்தவரை திருமண தடை நீக்கும் கோயில்கள் என்ற இறை பரிகார வரிசைகளை கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் பாருங்க. அதே மாதிரி எந்த மாதிரியான வரன் அமையலாம்ங்கிறது கமர்ஷியலா இது எடுத்து போறதுக்கான பதிவுகளும் கொடுக்குறேன் ஷார்ட்ஸ்ல. என்னால அதிகமாக ஷார்ட்ஸ்ல தொடர்பு பண்றேன். இன்னைக்கு இதுதான் நீண்ட இடைவெளிக்கான அடுத்த என்னுடைய பெரிய பதிவாக இருக்கிறது. இது இன்று கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இன்று பேசி இருக்கிறேன். இதுகாரும் எனது எம்ஜிகே என்ற யூடியூப் சேனலை கண்டுகளித்து என்னை அடுத்த தளத்துக்கு கொண்டு சென்ற அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு, மேலும் உங்களது நண்பர்களுக்கு இந்த சேனலை ஷேர் செய்து பல்வேறு அடுத்த பரிணாமங்களுக்கு என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று மீண்டும் ஒரு கோரிக்கையை உங்களிடம் வைத்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் எம்ஜிகே. நன்றி, வணக்கம்.